ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். உங்களுடைய ராசி பலன் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம் நண்பர்களே. நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது இல்லை. அப்படி அழுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். ஸோ அனைவருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருக்கலாம் நண்பர்களே. இப்போ இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 29ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. இன்றைய தினம்தான் ஏகாதசி விரதம் கடைபிடிக்க உகந்த நாள். மேலும் பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். மேலும் இன்றைய தினம் சனிக்கிழமைங்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மொஹரம் பண்டிகையாகவும் கொண்டாடப்படுகிறது. அனைவருக்குமே எனது மொஹரம் பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. திருமண நாளாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான அமைப்புங்க. மேலும் இது தவிர 4 5 குடையவனும் 10 11 குடையவனும் 2ஆம் இடத்துல இணைந்துள்ளது, ஒன்றாக இணைந்துள்ளது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இப்போ நீங்க முயற்சி செய்தால் திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அது எனவே இப்போதே நீங்க முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா இப்ப விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2021 மார்ச்சுக்கு பிறகுதான் நீங்க பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா சனி பெயர்ச்சி ஏற்படுகிறது. எனவே நீங்கள் இன்றைய தினமே முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். சுபகாரியங்கள் நடத்துவதற்கு ஏதுவான ஒரு காலமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இந்த கிரக சூழ்நிலைகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நீண்ட தூரம் வாக்கிங் போறது உங்களது ஆரோக்கியத்துல நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. திட்டமிட்ட சில காரியங்கள் மூலமாக அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு பிளான் பண்ணுங்க. எப்படி செய்யலாம், எந்த மாதிரி டைம்ல வந்து செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு மனசுல புதிய புதிய நல்ல சிந்தனைகள் உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக உங்களது அனைத்து வேலைகளையும் நீங்க பெஸ்ட்டாக சூப்பராக செஞ்சு முடிச்சு மற்றவங்களுடைய பாராட்டுகளை நீங்கள் அள்ள முடியும் நண்பர்களே. அதிகமான புகழை நீங்கள் பெற முடியும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. அதனால உங்களுக்கு புகழ் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது இருக்குங்க. மனசுல ரொம்ப நாள் சில கனவுகள் ஏக்க கனவுகளாக இருந்திருந்திருக்கலாம். அந்த மாதிரியான ட்ரீம்ஸ் எல்லாமே இன்னைக்கு அச்சீவ் ஆகக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தினம் உருவாகிறது. உங்க பணம் வரவை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் கூடுதலாக நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் மற்றவங்க எல்லாருமே வந்து அதிகமாக பணம் சம்பாதிக்கிறாங்க, நம்மளால ஏன் முடியல, நம்ம எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் நம்ம பண வரவுகளை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதிகமான எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. கலைஞர்களுக்கு சில புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறது. மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வேற லெவல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாக வியாபாரம் இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. உங்களது ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க இருக்கிறது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தருங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்ஸ் நிறைய இருக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க. வாக்கிங் போறது இன்னைக்கு ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்க உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக உங்களால் பராமரிக்க முடியும் நண்பர்களே. அப்படியே கொஞ்ச தூரம் 10 நிமிஷம்னாலும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ரெகுலராக அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. ரெகுலரா நீங்க பண்ணணும். ஒரு நாள் விட்டு போச்சுன்னா அடுத்த நாள் விட்டுறாதீங்க. ஒரு நாள் விட்டு போனா தவறு கிடையாது. ஒரு வாரத்துல ஒரு 3 நாள் போனா கூட போதுங்க. ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துடணும். ஒரு நாள் விட்டு போச்சு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டினியூஸா வந்து விட்டுறாதீங்க நண்பர்களே. வாக்கிங் போறதுக்கு இன்றைய தினம் முதல் நீங்க ஆரம்பிங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். யாருடைய உதவியும் இல்லாம உங்களால இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. நல்ல புகழ் பெற முடியும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு செமினார், கண்காட்சி போன்றவற்றில் கலந்துக்கிறது மூலமாக புதிய அறிவு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனசு பிடிச்ச உங்களை மனம் கவர்ந்த காதலர்கிட்ட எல்லா விஷயத்திலும் அன்பாவே நடந்துக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம் நண்பர்களே. சில கண்டிக்க வேண்டிய விஷயங்களை கண்டித்து தான் செயல்படணும். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக கொஞ்சம் பதற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் காதல் வாழ்க்கையில உங்க மனம் கவர்ந்த காதலை செய்ய சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் செய்யாமல் நீங்கள் அன்பு காட்டாமல் உறவை மேம்படுத்துறதுக்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளுங்கள். சில விஷயங்களை கண்டிக்கணும் அப்படின்னா கண்டிச்சுதான் ஆகணும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களை எப்படியெல்லாம் மகிழ்ச்சியா வச்சிருக்கக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு என்னென்னு தெரியும் இல்லையா? அந்த மாதிரியான மகிழ்ச்சி தரும் செயல்பாடுகளில் நீங்கள் அதிகமாக ஈடுபட்டு அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணையின் இனிமையான இன்னொரு பக்கம் தெரியுங்க. இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது ஷாப்பிங் போவீங்க. ஏதாவது கடை வீதிக்கு போகும்போது இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆகலாம். ஆனால் மகிழ்ச்சியில் உங்களுக்கு அதிகரிக்குங்க. எனவே மாலை நேரத்தை உங்க குடும்ப உறுப்பினர்களோடு நீங்க ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். ஷாப்பிங் போறது நல்லது தாங்க. சும்மா சின்ன சின்ன பொருளை வாங்குறது நல்லது. தேவையில்லாத பொருட்களை வாங்கிடாதீங்க. செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. கொஞ்சம் டயர்ட் ஆகும், அதனால இருந்தாலும் நீங்கள் அதிகமான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். சுபகாரியங்களை இப்போ முடிக்கணுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பின்னாடி 2 வருடங்கள் 3 மாதங்கள் கழித்து தான் பண்ண முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்பொழுது வரன் கிடைக்குது அப்படின்னா உடனடியாக முடிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதிகமான நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு பிளான் பண்ணி பண்ணுங்க. மனசுல புதுசு புதுசா நிறைய ஆசைகள், நிறைய சிந்தனைகள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. காரியங்களை திட்டமிட்டு நிறைவேற்றுங்கள், வெற்றிகள் உங்களுக்கு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்க மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். இன்னைக்கு நண்பர்களோட நீங்க அதிகமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்திக்க முடியும். எனவே ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. வியாபாரத்துல உங்க கஸ்டமருடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். நண்பர்கள் உதவியுடன் நீங்கள் சிறப்பாக இன்றைய தினத்தை அனுபவிக்க முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களது பெரும்பாலான ஏக்க கனவுகள் இன்னைக்கு நிறைவேறுங்க. கனவுகள் நிஜமாகும் நாள்னு சொல்லலாம். புகழ் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கும். தன வரவை, பண வரவை நீங்கள் புதிய வழிகளை நீங்களாகவே சம்பாதிக்க முடியும், யாரோட உதவியும் இல்லாம. இன்னைக்கு அது குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளுங்க. கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள், புகழ் நிறைந்த நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.